TNPSC படிக்கும் அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் கலைச்சொல் அறிவோம் 9ஆம் வகுப்பு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 9ஆம் வகுப்பு கலைச்சொல் அறிவோம் கொஷின் பேப்பரில் எப்படி வந்திருக்கு, 2024 கொஷின் பேப்பரில் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல், trust, voluntary, social worker, scout and guide. இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. ஒன்றே ஒன்று தான் சரி. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது 4 வார்த்தைகள். அடுத்து பாருங்கள், கலைச்சொல் அறிவோம். இது எல்லாமே 9ஆம் வகுப்பில் இருக்கிற வார்த்தைகளை மட்டும்தான் கொடுத்துருக்கேன். அடுத்து பொறுத்துக்க மாதிரி கேட்டிருக்காங்க. அடுத்த டாபிக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரே கொஷின், ஒரே பேஸ் ஒன்று தான், அதை எப்படி எப்படியெல்லாம் மாற்றி கேட்குறாங்கன்னு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கேள்விகள். பொறுத்துங்க பார்க்கலாம். இதெல்லாம் 9th words. Conical stone குமிழிக்கல், மிசைல் அப்படின்னா ஏவுகணை, காம்பினேஷன் அப்படின்னா புணர்ச்சி, ட்ரெஷரி அப்படிங்கிறது கருவூலத்தை குறிக்கும். இது 4 வார்த்தைகள் தெரிஞ்சால் தான் நீங்கள் ஒரு மார்க் எடுக்கலாம். அதனால் கொஷின் பேப்பரை பார்த்துட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த கொஷின்ஸை காட்டுறேன். அலுவல் சார்ந்த சொற்களில் மோரோபீம் கேட்டிருக்காங்க. டாப்பிக்கை கொடுத்துட்டே கொஷின் கேட்குறாங்க இப்போல்லாம். உருபன். இந்த பதிவில் எல்லா வார்த்தைகள், எல்லா கலைச்சொற்களுமே வினா வடிவில் தரப்பட்டிருக்கு. இதை படிச்சிங்க அப்படின்னா 9ஆம் வகுப்பில் எல்லா வார்த்தைகளும் உங்களுக்கு பரிச்சயம் ஆகிடும். 6த்துலேருந்தே இதே மாதிரி வினாக்கள் போட்டிருக்கேன். அந்தந்த பிளேலிஸ்ட்டில் இருக்குது. தேவைப்படுறவங்க கொஷின்ஸை அட்டன் பண்ணுங்கள். 9ஆம் வகுப்பில் இருக்கிற கலைச்சொல் அறிவோம் சார்ந்த கேள்விகள் பார்க்க போகிறோம். கீழ்காணும் பொருத்தங்களில் எது தவறாக உள்ளது? மனிதம் ஹியூமன், ஆளுமை பர்சனாலிட்டி, பண்பாட்டுக் கழகம் கல்ச்சுரல் அகாடமி, கட்டில்லா கவிதை ரைம் போய்ட்ரி. இதில் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள். கட்டில்லா கவிதைங்கிறது தான் தவறு. கட்டில்லா கவிதைனா ஃப்ரீ வேர்ஸ்னு வரணும். கட்டிலா கவிதைனா ஃப்ரீ வேர்ஸ்னு வரணும். அடுத்த கேள்வி, ஒலியன் என்றால் என்ன? சென்டென்ஸ், லெட்டர், ஃபோனிமி, வேர்டு. ஒலியனுக்கான ஆன்சர் ஃபோனிமி. ஒப்பிலக்கணம் என்னும் சொல்லுக்கு பொருத்தமான ஆங்கில பதம் கேட்டிருக்காங்க. ஒப்பிலக்கணம் சின்டெக்ஸா, கம்பேரிட்டிவ் கிராமரா, ஹிஸ்டாரிக்கல் லிங்குஸ்டிக்கா, டிஸ்கிரிப்டிவ் கிராமரா? ஆன்சர் ஒப்பிலக்கணம், சாரி ஒப்பிலக்கணம் அப்படிங்கிறதுக்கான ஆன்சர் கம்பேரிட்டிவ் கிராமர். கீழ்காணும் சரியான பொருத்தம் எது? கீழ்காண்றதுல சரியான பொருத்தம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆவண குறும்படத்துக்கு நிகரான ஆங்கில சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. அதுதான் இப்படி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் கேள்விகள் வருது. கார்ட்டூன் ஃபிலிமா, ஃபேண்டசி மூவியா, டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிமா, த்ரில்லர் ஷோவா? ஆவண குறும்படம். ஆன்சர் டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம். ஆவண குறும்படத்துக்கான ஆன்சர் டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம். குமிழிக்கல் இதன் சரியான ஆங்கில மொழி. Pebble stone, round stone, conical stone, sharp stone. குமிழிக்கல் இதற்கு சரியான ஆன்சர் கானிக்கல் ஸ்டோன். குமிழிக்கல்னா கானிக்கல் ஸ்டோன். இதை கேட்டிங்கனாலே உங்களுக்கு மைண்டில் பதிவாயிடும். தொடர்ந்து கேளுங்க. நீர் மேலாண்மை என்பதன் பொருள் ஆங்கிலத்தில் என்ன பொருள்னு கேட்டிருக்காங்க. Rain harvesting, water management, dam construction, water flow.
நீர் மேலாண்மை ஆங்கிலத்தில் வாட்டர் மேனேஜ்மெண்ட். நீர் மேலாண்மைக்கான ஆங்கில சொல் வாட்டர் மேனேஜ்மெண்ட். பாசன தொழில்நுட்பம் என்பதற்கான ஆங்கில சொல் agricultural system, irrigation technology, water storage, soil technique. பாசன தொழில்நுட்பம் ஆன்சர் இரிகேஷன் டெக்னாலஜி. ஆன்சர் சரியாக தெரியலனா இதுக்கு முன்னாடி இருக்கிற பதிவில் எப்படி அப்படிங்கிறத படிச்சிருக்கேன். அந்த நைன்த்தில் இருக்கிற எல்லா கேள்விகளுமே உங்களுக்கு வரும், எல்லா கலைச்சொற்களுமே தொடர்ந்து வரும். அது ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்துட்டு ரிவைஸ் பண்ணிவிட்டு திரும்ப இந்த டெஸ்ட்டு எழுதுனீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே பயனுள்ளதாக இருக்கும். எட்டாவது கேள்வி, வெப்பமண்டலம் என்பதற்கான ஆங்கில மொழி என்னன்னு கேட்டிருக்காங்க. Temperate zone, frigid zone, tropical zone, equatorial zone. Equatorial zone எதுன்னு பாருங்கள். ஆன்சரு வெப்பமண்டலத்துக்கு ஆன்சர் டிராபிக்கல் ஜோன். அகழாய்வு என்றால் என்ன? ஆர்கிடெக்சரா, எக்ஸாவேஷனா, ப்ரிசர்வேஷனா, கன்ஸ்ட்ரக்ஷனா? அகழாய்வுக்கான ஆங்கில சொல் என்னென்ன? எக்ஸாவேஷன். அகழாய்வு எக்ஸாவேஷன். கல்வெட்டியல் அதற்கான ஆங்கில சொல் paleography, epigraphy, archaeology, anthropology. Answer கல்வெட்டியலுக்கான answer epigraphy. அகழாய்வுனா எக்ஸாவேஷன், கல்வெட்டியல்னா எபிகிராஃபி. இது அப்படியே ஈன்னு வருது இல்லையா, இதை பொறுத்து சொல்லிடுவாங்க, நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. நடுகல் என்பதற்கான ஆங்கில சொல் எது? Tombstone, war memorial, hero stone, burial stone. Answer hero stone. நடுகல் hero stone. நம்ம படிக்கிற வார்த்தைகளில் பாதி வார்த்தைகள் கேள்விகளாக வந்திருக்கு. பண்பாட்டு குறியீடு என்பதற்கான ஆங்கில மொழி எது? Traditional code, cultural sign, cultural identity, cultural symbol. பண்பாட்டு குறியீடு கல்ச்சுரல் சிம்பல். புடைப்புச் சிற்பம் என்பதற்கான ஆங்கில சொல் கேட்டிருக்காங்க. Carved statue, stone relief, embossed sculpture, clay model. புடைப்புச் சிற்பம் எம்போஸ்டு ஸ்கல்ப்சர். புடைப்புச் சிற்பம்னா எம்போஸ்டு ஸ்கல்ப்சர். பொறிப்பு என்பதற்கான பொருத்தமான ஆங்கில சொல் டிராயிங்கா, சிம்பலா, இன்ஸ்கிரிப்ஷனா, என்கிரேவிங்கா? ஆன்சர் பொறிப்பு அப்படின்னா இன்ஸ்கிரிப்ஷனை குறைக்கும். பொறிப்புங்கிறது இன்ஸ்கிரிப்ஷன். ஏவு ஊர்தி, ஏவு ஊர்தின்னு படிச்சுக்கோங்க, ஏவான்னு இருக்குது. ஏவு ஊர்தி என்பதற்கான ஆங்கில மொழி என்னென்னா மிசைலா, லான்ச் வெஹிக்கிளா, ராக்கெட் பேஸா, சேட்டலைட் கேரியரா? ஆன்சர் ஏவு ஊர்தி அப்படின்னா லான்ச் வெஹிக்கிள். ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கிள். ஏவுகணை என்பதற்கான ஆங்கில சொல் ராக்கெட்டா, சேட்டலைட்டா, ட்ரோனா, மிசைலா? ஏவுகணை மிசைல். ஏவுகணை மிசைல். இது சார்ந்த எல்லாத்தையுமே அப்படியே ஒன்றா கொடுத்துருவாங்க. லான்ச் வெஹிக்கிள், ஏவுகணை, சேட்டலைட் இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு எது தவறாக பொருந்தி இருக்குன்னு கூட கேட்கலாம். நல்லா படிச்சுக்கோங்க. கடல் மைல் என்பதற்கான சரியான ஆங்கில மொழி sea distance, ocean track, nautical mile, maritime unit. Answer கடல் மைல்னா நாட்டிக்கல் மைல். கடல் மைல் நாட்டிக்கல் மைல். காணொளி கூட்டம் என்பதற்கான ஆங்கில சொல் காணொளி கூட்டம் Virtual class, video streaming, live chat, video conference. காணொலிக்கான answer video conference. பதிவிறக்கம் என்றால் என்ன? Upload, share, download, record. பதிவிறக்கம் டவுன்லோட், பதிவிறக்கம் டவுன்லோடு. பயணியர் பெயர் பதிவு என்பதற்கான ஆங்கில சொல் எது? Passenger code, booking number, passenger name record PNR, travel ID. Answer பயணியர் பெயர் பதிவு, பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு தான் வந்து பயணியர் பெயர் பதிவு. மின்னணு கருவிகள் என்பதற்கான ஆங்கில சொல் எது? Electrical mechanic, circuit board, electronic device, digital equipment. மின்னணு கருவிகள் அப்படின்னா எலக்ட்ரானிக் டிவைஸ். மின்னணு கருவிகள் எலக்ட்ரானிக் டிவைஸ். சமூக சீர்திருத்தவாதி என்பதற்கான பொருத்தமான ஆங்கில சொல் என்ன? சோசியல் சயின்டிஸ்டா, சோசியல் ஒர்க்கரா, சோசியல் அட்வைஸ்டா, சோசியல் ரீஃபார்மரா? சமூக சீர்திருத்தவாதி அப்படின்னா ரீஃபார்மர், சோசியல் ரீஃபார்மர் தான் ஆன்சர். சமூக சீர்திருத்தவாதி, சோசியல் ரீஃபார்மர். தன்னார்வலர் என்பதற்கான ஆங்கில சொல். தன்னார்வலர் அப்படின்னா எம்ப்ளாயி, வாலண்டியர், பார்ட்டிசிபெண்ட்டு, சிட்டிசனு. தன்னார்வலர்னா வாலண்டியர், தன்னார்வலர் வாலண்டியர். கலர் நிலம், clay soil, fertile land, saline soil, rocky surface. Answer colour நிலம். ஆன்சர் என்ன? Saline soil. நான் ஆன்சர் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் 4 வார்த்தையை பார்த்துட்டு ஆன்சர் சொல்லுங்கள். சொற்றொடர் என்பதற்கான ஆங்கில பொருள் phrase, clause, word group, sentence. சொற்றொடர் அப்படின்னா என்னது? சென்டென்ஸ். குடைவரை கோவில் என்பதற்கான ஆங்கில சொல் hill temple, cave temple, rock cut shrine, underground church. Answer பாருங்கள். குடைவரை கோயில் அப்படின்னா கேவ் டெம்பிள். குடைவரை கோயில் கேவ் டெம்பிள். கருவூலம் என்பதற்கான சரியான ஆங்கில சொல் எது? கருவூலம் அப்படின்னா wallet, safe room, treasury, locker. கருவூலத்துக்கு என்னது? ட்ரெஷரி. கருவூலம்னா ட்ரெஷரி. அடுத்து 28வது கேள்வி, மதிப்புறு முனைவர் என்பதற்கான ஆங்கில சொல். மதிப்புறு முனைவர் research doctor, honorary doctorate, medical doctor, academic scholar. Academic scholar. மதிப்புறு முனைவருக்கான ஆங்கில சொல் பாருங்கள், ஹானரி டாக்டரேட். மெல்லிசை என்பதற்கான பொருத்தமான ஆங்கில சொல். மெல்லிசை light music, classical song, melody, instrumental. Answer மெல்லிசை மெலடி. ஆவண குறும்படத்துக்கு ஆங்கில சொல் கேட்குறாங்க. ஷார்ட் மூவியா, நியூஸ் ரீலா, டாக்குமெண்ட்ரி சீரீஸா, டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிமா? ஆவண குறும்படம், அதுக்கான ஆன்சர் டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம். ஆவண குறும்படம் ஏற்கனவே ஒரு கேள்வி பார்த்தோம்.
திரும்பவும் கேட்டிருக்காங்க பாருங்கள், டாக்குமெண்ட், ஷார்ட் ஃபிலிம். புணர்ச்சிக்கு என்ன ஆங்கில சொல்? Fission, mixture, combination, blend. பிளண்டா, காம்பினேஷனா, மிக்சரா, ஃபிஷனா? புணர்ச்சி அப்படின்னா காம்பினேஷனை குறிக்கும். புணர்ச்சிக்கு நீங்கள் மிக்ஸுன்னு கொடுத்தா என்னன்னு கேட்காதீங்க. புணர்ச்சிக்கு 9th புக்கில் காம்பினேஷன் தான் கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் ஆன்சர் காம்பினேஷன் தான் கொடுக்கணும். 32, இந்திய தேசிய இராணுவம் என்பதற்கான ஆங்கில பெயர் எது? National Military of India, Indian Armed Force, Indian National Army, Indian Defence Regiment. இந்திய தேசிய இராணுவம்க்கான ஆங்கில பெயர் வந்து இந்தியன் நேஷ்னல் ஆர்மி தான் வந்து இந்திய தேசிய இராணுவம். செவ்வியல் இலக்கியம் என்பதற்கான ஆங்கில சொல் Antecedent poem, classical literature, traditional prose, historic writing. Historic writing. Answer செவ்வியல் இலக்கியம்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர். செவ்வியல் இலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர். பண்டமாற்று முறைக்கான ஆங்கில சொல் சொல்லுங்கள். Product marketing, community style, item distribution, commodity exchange. பண்டமாற்று முறைன்னா என்னது? Commodity exchange. பண்டமாற்று முறை கமோடிட்டி எக்ஸ்சேஞ்ச். கரும்புச்சாறு என்பதற்கான ஆங்கில சொல் sugar water, sugar cane juice, sweet syrup, cane extract. Answer கரும்புச்சாறு sugar cane juice. கரும்புச்சாறுக்கு ஆங்கிலத்தில் சுகர் கேன் ஜூஸ். காய்கறி வடிசாறு என்பதற்கான ஆங்கில மொழிச்சொல் vegetable broth, vegetable juice, vegetable soup, cooked veg mix. Answer காய்கறி வடிச்சாறுக்கான ஆன்சர் சொல்லுங்கள், வெஜிடபிள் சூப். காய்கறி வடிச்சாறு வெஜிடபிள் சூப். மனிதம் என்பதன் ஆங்கில சொல் ஏற்கனவே பார்த்தோம். ஆன்சர் பண்ணுங்கள். மனிதம் ஆங்கில சொல் ஹியூமனிட்டியா, ஹியூமனா, ஹியூமனா, மேன்கைண்டா? ஹியூமன். இதுவே ஆன்சர் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஹியூமன் ஸ்பெல்லோட சொல்லுங்கள். HUMANE human, அதான் மனிதம். ஓகேவா? ஹியூமன் அப்படின்னா HUMANனா மனுஷனை குறிக்கும். மனிதம்ங்கிறது வேற, மனிதன்கிறது வேற. ஓகேவா? மனிதம்னா அதோட பண்பை குறிக்கும். மனிதம் அதுக்கான ஆங்கில சொல் ஹியூமன். ஒரு எழுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம், உங்கள் வாழ்க்கையை மாற்றும், ஞாபகத்தில் வச்சு படிங்க. ஆளுமை என்பதற்கான பொருத்தமான ஆங்கில சொல் எது? அத்தாரிட்டி, லீடர்ஷிப், பர்சனாலிட்டி, யூனிக்னஸ். ஆளுமை பர்சனாலிட்டி, ஆளுமை பர்சனாலிட்டி. பண்பாட்டு கழகம் என்பதற்கான ஆங்கில சொல் கல்ச்சுரல் குரூப்பா, கல்ச்சுரல் கம்யூனிட்டியா, கிளப்பா, அகாடமியா? அடுத்த வார்த்தையை தான் மாற்றுறாங்க. கழகம்கான சரியான சொல் என்ன பாருங்கள். கல்ச்சுரல் அகாடமி. கழகம், பண்பாட்டு கழகம், கல்ச்சுரல் அகாடமி. கட்டில்லா கவிதை ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? ஆன்சர் சொல்லுங்கள். Blank poem, free verse, open poetry, rhymeless verse. Answer சொல்லுங்கள். கட்டில்லா கவிதை ஃப்ரீ வேர்ஸ். கட்டில்லா கவிதை ஃப்ரீ வேர்ஸ். ஓமை அணி என்பதற்கான ஆங்கில சொல் எது? கம்பேரிசன், சிமிலி, சிம்பிள், அனலாஜி. ஓமை அணி ஆன்சர் சிமிலி. ஓமை அணி சிமிலி.
உருவக அணி என்பதற்கான சரியான ஆங்கில சொல் சிம்பாலிசம், ஹைப்பர்போலு, மெத்தாபோரு, இமேஜரி. உருவக அணிக்கான ஆன்சர் மெத்தாபோர். உருபன் என்பதன் பொருள். உருபன் இதான் மொதல் வார்த்தை. உருபன் என்பதன் பொருள் கிராமரா, மொரோபீமா, சின்டெக்ஸா, சிமேட்டிக்ஸா? உருபன் ஆன்சர் மேரோபீம். உருபன் மேரோபீம். அடுத்து 42, பேரகராதி ஆங்கில சொல் vocabulary, encyclopedia, lexicon, thesaurus. Answer பேரகராதி அப்படின்னா லாக்சிகன். பேரகராதினா லாக்சிகன். அடுத்து 45, பொருத்துக. பண்டமாற்று முறை, கரும்புச்சாறு, காய்கறி வடிச்சாறு. ரெண்டுமே சாறு சாறுன்னு வருது. Vegetable soup, community exchange, sugar cane juice. Answer பார்க்கலாமா? ஆன்சர் சொல்லுங்கள். பண்டமாற்றுனா கம்யூனிட்டி எக்ஸ்சேஞ்சு, கரும்புச்சாறுனா சுகர் கேன் ஜூஸ், காய்கறி வடிச்சாறு அப்படின்னா வெஜிடபிள் சூப்பு. வடிசாறுனா சூப்புன்னு சொல்லணும், வெறும் சாறுனா ஜூஸுன்னு சொல்லணும். உங்களுக்கு இந்த வெறும் சாறு வடிசாறை கூட எடுத்து கொடுக்க சான்ஸ் இருக்குது. அவ்வளோதான், இதோட கலைச்சொல் அறிவு முடியுது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஒரு நோட்டை எடுத்து வச்சு வார்த்தையை எழுதுங்க. ஓகேவா? எல்லாரும் படிக்கிறாங்க, அதுக்கான கரெக்டான இன்புட்டை யார் போடுறாங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. தொடர்ந்து படிங்க, ஜெயிக்கலாம்.